Dear brothers and sisters, I welcome you all to hear and see this video message. In this video, I am going to explain the good books to read to know about hindutva Sangh Parivar groups. Around 28 books as uh, myself compiled it to know about hindutva Sangh Parivar RSS groups content for this video i given in the description you can go through and study these books i posted on my blogspot shadow cabinet of india and the same link i given in the description this 28 books i am not going to explain the contents but i will explain the name of the books and the author and the publication and the price and pages it will be very useful for every citizen we should know the hindutva how it is functioning number 1 the rss the long and the short of it by Devonwara mahadeva author and sr ramakrishna translator ega publishers rupees 199 decoding the rss by rao sahab kaspi author, rubis 250 leftward books publication number three the rss and the BJP, a division of labour by a g nourani author, rubis 195 Manogar publisher and distributor must read rss depth and breadth Devunara Mahadeva from Kannada translation Shadow Army's French Organizations and Foot Soldiers of Hindutva by Drendra Heja Author Jakarnat Publication 240 pages rubies three hundred fifty H Pop The Secretive World of Hindutva Pop Stars by Kunal Prohit Author Harbor Collins India Publishers. थ्री हंड्रेड एंड 499 फोर हंड्रेड एंड नाइंटी नाइन हिंदू नेशनलिज्म एंड राष्ट्रीय स्वयं सेवक संघ पेपर बैक बै शामसुल इलाम रुपीस 360 थ्री हंड्रेड एंड सिक्सटी मीडिया हाउस दिल्ली पब्लिशर्स पेजेस थ्री हंड्रेड एंड सिक्सटी एट इंडियन फ्रीडम मूवमेंट एंड आर एस एस ए स्टोरी ऑफ पिट्रयल बाई डॉक्टर शामसुल इस्लाम பை பாரோஸ் மீடியா அண்ட் பப்ளிஷிங் ப்ரைவேட் லிமிடெட் ருபீஸ் நைன்டி ஃபைவ் பேஜஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆர்எஸ்எஸ் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏஜி நூராணி ஆர் விஜயசங்கர் டிரான்ஸ்லேட்டர் ஒரிஜினலி பப்ளிஷ்டு அண்டர் தி டைட்டல் ஆஃப் ஆர்எஸ்எஸ் ஏ மெனாஸ்ட்ரூ இண்டியா பப்ளிஷ் பை பாரதி புத்தகாலயம் தேனாம்பேட் சென்னை ருபீஸ் எயிட் ஃபிஃப்டி ஆர்எஸ்எஸ் உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத குழு ஆதன் பாபல் ஆசிரியர் மலரவன் ஆசிரியர் நிமிர் வெளியீடு பப்ளிகேஷன் தேனாம்பேட் ஆர்எஸ்எஸ் இந்து தீவிரவாத கட்டமைப்பின் வேர் அரன் ஆசிரியர் நிமிர் வெளியீடு ருபீஸ் ஃபிஃப்டி ஆர்எஸ்எஸ் அறிந்து கொள்வோம் பேராசிரியர் சம்சுல் இஸ்லாம் ரியாஸ் அகமது தமிழில் இலக்கியச் சோலை பப்ளிகேஷன் ருபீஸ் நைன்டி நரக மாளிகை ஆத்தர் சுதிஸ் மின்னி பப்ளிஷர் பரிசல் ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி ஆர்எஸ்எஸ் ஒரு திரை விளக்கம் ஆங்கிலத்தில் தீபக் பர்கவே தமிழில் சுந்தர சோழன் ராவ் சாஹேப் கஸ்பே ருபீஸ் டூ ஹண்ட்ரட் பாரதி புத்தகாலயம் ஆர்எஸ்எஸ் அறிய வேண்டிய உண்மைகள் மஞ்சை வசந்தன் ஆசிரியர் திராவிடர் கழக இயக்க வெளியீடு பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் ருபீஸ் ஆர்எஸ்எஸ் என்னும் ட்ரோஜன் குதிரை கி வீரமணி ஆசிரியர் பெரியா சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் ருபீஸ் ஒன் சிக்ஸ்டி பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி சிக்ஸ் ஆர்எஸ்எஸ் ஓர் அபாயம் கருஞ்சட்டை பதிப்பகம் விடுதலை ராஜேந்திரன் ஆசிரியர் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ஆர்எஸ்எஸ் கடந்து வந்த பாதையும் செய்ய வேண்டிய மாற்றங்களும் எழுத்தாளர் சாருகேசி கிழக்கு பதிப்பகம் பக்கங்கள் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபோர் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஆர்எஸ்எஸ் மதம் மதம் மற்றும் மதம் எழுத்தாளர் பா ராகவன் கிழக்கு பதிப்பகம் பக்கங்கள் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் இந்திய ஆன்மீகமும் காவி பிளவுவாதமும் ஆதார் எம் அபுதாகி ருபீர் ஒபீஸ் ஒன் டுவெண்ட்டி பாரதி புத்தகாலயம் துரோகி வீரரான கதை ருபீஸ் ஃபிஃப்டி இலக்கிய சோலை பப்ளிகேஷன் ஆதர் பி ரியாஸ் முகமது முகத்திரை விளக்கப்பட்ட சாவர்கர் ஆதர் சம்சுல் இஸ்லாம் தமிழ் சா வீரமணி ருபீஸ் டூ ஹண்ட்ரட் பாரதி புத்தகாலயம் தேசியத்தின் உண்மைகளும் பொய்களும் சாவார்கர் கூறியபடி ஆர்தர் பார்த்தா சாட்டர்ஜி டிரான்ஸ்லேட்டர் ராஜன் குறை ரவீந்திரன் ராமச்சந்திரன் எதிர்விளையீடு சங் பரிவார் சதி வரலாறு நூல் நாலு இந்தத்துவம் மறுப்பும் எதிர்ப்பும் எழுத்தாளர் விடுதலைக்கா ராஜேந்திரன் பப்ளிஷர் விடுதல் விடியல் பதிப்பகம் பக்கங்கள் இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபீஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கோட்ஸேயின் குருமார்கள் அருணன் ஆசிரியர் வசந்தம் வெளியீட்டகம் பேஜஸ் செவன்டி டூ ருபீஸ் ஃபிஃப்டி கோட்ஸேயின் குழந்தைகள் இந்தியாவில் இந்தத்துவ தீவிரவாதம் ஆதர் சுபாஷ் கடாடே டிரான்ஸ்லேட்டர் பி ரியாஸ் அகமது இலக்கிய சோலை பதிப்பகம் ருபீஸ் டூ தேர்ட்டி சர்வதேச பயங்கரவாதமும் இந்திய பயங்கரவாதமும் ஆதர் டி ஞானையா பப்ளிஷர் அலையல் வெளியீட்டகம் நம்பர் ஆஃப் பேஜஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ருபீஸ் டூ சிக்ஸ்டி நிழல் இராணுவ மங்கள் ஆதர் திரேந்திர கே ஜா ஈபா சிந்தன் தமிழில் எதிர் வெளியீடு பதிப்பகம் பொள்ளாச்சி ருபீஸ் டூ தேர்ட்டி